Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அரசு கிட்ட போயிட்டு மீனாராஜு சொல்கிறாங்க, இங்கே பாரு அரசி, நான் வந்து சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் உன் மேலே இருக்கிற நம்பிக்கையை வச்சு தான் நான் அத்தை மாமா கிட்ட பேசியிருக்கேன். இனி அவன் வந்து பேசினா கூட நீ அவனை அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். அவன் என்ன பேசினாலும் அதுக்கு நீ எதுவும் ரியாக்ட் பண்ணக்கூடாது. உன் மனசை எப்படியாவது மாற்றணும்னு சொல்லி ட்ரை பண்ணுவான். நீ எதுக்குமே வந்து வலி கொடுக்க கூடாதுன்னு எல்லாம் சொல்லி பேசுகிறாங்க. என் அப்பா என் மேலே நம்பிக்கை வச்சு மறுபடியும் எனக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நான் கண்டிப்பாக மிஸ் பண்ண மாட்டேன் அண்ணின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே கதிர் வந்து வா ராஜி வந்து வண்டியில் உட்காருன்னு சொல்கிறாங்க. ஏன்னா எதுக்கு? இல்லை உன்னால நம்பி எல்லாம் விட முடியாது, நாங்கள் நம்பி விட்டு தான் கடைசியில் எப்படிப்பட்ட பேர் எடுத்திருக்க, இதுக்கு மேலேயே உன்னை எப்படி நம்புவோம் நீ நினைச்சிட்டு இருக்க, நீ வான்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. உடனே ராஜி வந்து அவ ஏதோ தப்பு பண்ணிட்டாதான் அதுக்காக அவளை இப்படி போலீஸ் கஸ்டடியில இருக்க வச்சுட்டு இருக்க மாதிரி கண் காணிச்சிட்டே இருக்கணுமா நல்லா சொல்றாங்க. இல்லை நான் வந்து அவளுக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லாத மாதிரி நான் நடந்துக்க மாட்டேன், நான் தூரத்துல இருந்து இருக்க ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் அவளை கண்காணிச்சுக்க போறோம். சரணன் அண்ணா ஒரு பக்கம் வருவாரு, அதே மாதிரி செந்தில் அண்ணாவும் அப்பப்போ வருவாருன்னு நல்லா சொல்றாங்க. இதை கேட்டது அப்ப நீங்க எல்லாருமே என்னை இப்படி பார்த்துட்டு இருந்தா அப்ப நான் என்னதான் பண்ணட்டும், எனக்கு ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியா இருக்காதான், நான் ஒரு விஷயத்த மறக்கணும்னு நினைச்சா கூட என்னால மறக்க முடியலன்னு சொல்லி அரசு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.